வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் ஹேரம்ப கணபதியுடைய ஒரு மந்திர உபாசனையை தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேரம்ப கணபதியோட மந்திர உபாசனை செய்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசாந்தி ஏற்படும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் மனதில் வந்து ஒரு அமைதியான ஒரு நிலையை நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன ஓட்டங்கள் வந்து சில பேருக்கு குழப்பத்திலே இருப்பாங்க, எதை செய்கிறதுன்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. ஒரு சிந்தனைக்கு அவங்களால வர முடியாது, பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவே சில பேருக்கு பிரச்சனையாக கூட மாறலாம். அதிகமான குழப்பங்கள் வந்து அதுவே உடலுக்கு ஒரு பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தலாம். அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மந்திர உபாசனை பண்ணுறதுனால மனது வந்து ஒருநிலைப்படும். தேவையற்ற சிந்தனைகள்லாம் நம்மளுக்கு குறையும், மனது ஒருநிலைப்படும், மனமும் நல்லா ஒரு சாந்தியாக இருக்கும். அதாவது மனசாந்தி ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம் அது. ரொம்ப சின்ன எளிய மந்திரம் தான் அது. இந்த மந்திர உபாசனையை வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நாள் செய்கிற மாதிரி இருக்கும். நூற்றி எட்டு உரு கொடுத்தா போதும். மந்திரமும் பெரிய மந்திரங்கள் கிடையாது. இப்போ நான் சொல்கிற மாதிரி இருங்க. ஓம் கூம் நம, ஓம் கூம் நம, இதுதான் மந்திரம். சிறிய மந்திரம் தான். நூற்றி எட்டெல்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இதை எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சங்கடகர சதுர்த்தியில் தொடங்கலாம். அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அன்றைய தினத்தில் விடியற்கால பொழுதில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்து சரியாக ஒரு பதினஞ்சு நாள் மறு சதுர்த்தி வரைக்கும், வளர்பிறையில் வருதுல சதுர்த்தி, அன்னையோட நிறைவு பண்ணிக்கலாம். இந்த பதினஞ்சு நாளும் தினசரி நூற்றி எட்டு உருவு விநாயகர் பெருமானுக்கு வந்து அருகம்புல் சாத்தி அல்லது செம்பருத்தி பூக்களை கூட பயன்படுத்திக்கலாம். சாத்திட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சு நிவேதன பொருளாக தேன் வச்சா போதும். இது போல் ஒரு பதினஞ்சு நாள் நம்ம உரு கொடுத்து வந்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு நீங்கிடும். அதே நேரத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பல தடைகள் வந்து நிவர்த்தியாகும். செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக இருக்கும். மனது ஒருநிலைப்படும். வேறு எதுவும் மந்திர ஜபங்கள் செய்கிறவங்க கூட இதை பயன்படுத்தலாம். ஏன்னா மனது ஒரு ஒருநிலைப்பட்டு செய்ய முடியாது சில பேருக்கெல்லாம். ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்குறாங்க மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு எதுவும் மந்திரம்னா மனது வந்து ஒருநிலைப்படாது, வேறு ஏதாச்சும் ஒரு சிந்தனையில் போயிட்டுருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களும் கூட இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம், நல்ல பலன் கிடைக்கும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரீப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.